பல்வேறு ஊடகங்களுக்கு திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அளித்துள்ள பேட்டியின் சாராம்சம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் தனது பேச்சில், அதிமுக தமிழ்நாட்டில் பலமாக இல்லை. அதிமுகவின் பலம் கடந்த சில தேர்தல்களாக குறைந்துவிட்டது. முக்கியமாக சில இடங்களில் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு சென்றுள்ளது. சில இடங்களில் நான்காம் இடத்திற்கு சென்றுள்ளது. அந்த அளவிற்கு மோசமான நிலையில் அதிமுக உள்ளது. அப்படி இருக்க அதிமுக திமுக இடையே எப்படி மோதல் இருக்கும்? அதிமுக திமுகவை எதிர்க்கும் அளவிற்கு இல்லை. அதிமுகவிற்கு அவ்வளவு கள வலிமை இப்போது இல்லை. அதை செய்வதற்கான வலிமை அதிமுகவிடம் இல்லை. இன்னொரு பக்கம் தவெக அதிமுகவை விட வலிமையாக உள்ளது. தவெக திமுகவை எதிர்க்கும் நிலையில் உள்ளது. திமுக என்னை மேடை பேச்சுக்கு அழைக்கும் நிலை இருந்தது. ஆனால் நான் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக பேசுவதால் என்னை திமுக அழைக்கவில்லை. திமுகவிற்கு போட்டியே தவெக தான். பல தொகுதிகளில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் நேரடி போட்டி. கள நிலவரம் அப்படித்தான் இருக்கிறது. தவெகவுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது என்று நான் கூறியதால் திமுக என்னை ஒதுக்கியுள்ளது. திமுக என்னை அவமானப்படுத்துகிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தவெக அழைத்தால் செல்வேன், அவர்களுக்கு பேச செல்வேன். ஆனால் அரசியல் செய்ய வலிமை இல்லை. எனக்கு வயதாகிவிட்டது. இன்னொரு கட்சியில் இணைந்து பணிகளை செய்யும் அளவிற்கு வலிமை இல்லை. ஆனால் விஜய் அழைத்தால் செல்வேன், அவரின் கட்சிகளுக்காக செயல்படுவேன், பேசுவேன். ஆனால் திமுகவை எங்கும் எதிர்த்து பேச மாட்டேன். தவெகவின் கொள்கை பிடித்திருக்கிறது. விஜய் அரசியலை தொடங்கிய விதம் பிடித்திருக்கிறது. தவெக ஒரு திராவிட கட்சிதான். அவர்கள் திராவிட சித்தாந்தம் கொண்ட கட்சிதான். தவெகவின் கொள்கை தலைவர்களாக பெரியார், அண்ணா இருக்கிறார்கள். அதனால் தவெக திராவிட கட்சிதான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அரசியல் செய்யும் கட்சிதான் விஜயின் கட்சி. எனக்கு இது மகிழ்ச்சியை கொடுக்கிறது. விஜயின் நடவடிக்கை நம்பிக்கை அளிக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் விஜய் பாஜகவை எதிர்க்க வேண்டியது திமுக தான். திமுகவை அதனால் தான் விஜய் பந்து போல உதைக்கிறார். விஜய் அதனால் திமுகவை எதிர்க்கிறார். இதில் தவறு எதுவும் இல்லை என்று நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.